70s மற்றும் 80ஸ்களின் காலகட்டத்தில் உலக நாயகன் kamal haasan Bollywood cinema உலகில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. தமிழ் சினிமாவை கழட்டிவிட்டு அவர் பாலிவுட் போய்விடுவார் என்று கூட பேசப்பட்டது. ஆனால் கமல் நிறைய ஹிட் படங்களை இந்த உலகத்திற்கு கொடுத்துவிட்டு டீசென்டாக டாடா காட்டிவிட்டு வந்துவிட்டார். அதே நேரத்தில் ஹிந்தியிலிருந்து ஒரு சில படங்களை தமிழில் ரீமேக் செய்து வெற்றியும் பெற்றார். அப்படி ஹிந்தியிலிருந்து தமிழில் ரீமேக் செய்யப்பட்ட கமலின் 5 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா guru. 1973ஆம் ஆண்டு ஹிந்தியில் ரிலீஸ் ஆன ஜுக்னு என்னும் படத்தை தமிழில் 1980ஆம் ஆண்டு guru என்னும் பெயரில் ரீமேக் செய்தார் கமல். இந்த படத்தில் அவருடன் இணைந்து ஸ்ரீதேவி நடித்திருந்தார். ஒரே நேரத்தில் கமல் இந்த படத்தை தமிழ் மற்றும் தெலுங்கில் ரீமேக் செய்து 2 மாநிலங்களிலும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. தமிழ் வெர்ஷன் ஸ்ரீலங்காவில் ரிலீஸ் ஆகி அங்கேயும் பெரிய வரவேற்பை பெற்றது. வசந்த மாளிகை படத்திற்கு பிறகு ஸ்ரீலங்காவில் பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம் குருதான். அடுத்தது neeya. ஹிந்தியில் 1976ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் நாகின். இந்த படத்தை தமிழில் neeya என்னும் பெயரில் ரீமேக் செய்திருந்தார் கமல். பாம்பை வைத்து பயம் காட்டி படம் பார்ப்பவர்களை அலறவிட்டிருப்பார்கள். neeya படத்திற்கு பிறகு பாம்புக்கு நிஜமாகவே பழிவாங்கும் தன்மை உண்டு, ரொம்ப வருடங்கள் வாழும் பாம்பு மனிதனாக மாறும் இச்சாதாரி வகையை சேர்ந்தது என அப்போதைய கிட்ஸ்கள் நம்பும் அளவுக்கும் இருந்தது. அடுத்தது sathya. ஹிந்தி மொழியில் 1985ஆம் ஆண்டு அர்ஜுன் என்னும் பெயரில் ரிலீஸ் ஆன படத்தை 1988ஆம் ஆண்டு sathya என்னும் பெயரில் கமல் ரீமேக் செய்திருந்தார். இந்த படத்தை அவரே தயாரித்து இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணாவை அறிமுகப்படுத்தினார். கமல் ஆக்ஷன் ஹீரோவாக களம் கண்ட இந்த படம் அந்த வருடத்தில் மிகப்பெரிய வசூலை பெற்றது. அது மட்டும் இல்லாமல் சினிமா எக்ஸ்பிரஸ் போன்ற பல விருதுகளையும் வாங்கியது. அடுத்தது vasool raja mbbs. ஹிந்தியில் வெளியான முன்னாபாய் MBBS படத்தை தமிழில் ரீமேக் செய்து சரண் இயக்கிய படம் தான் vasool raja mbbs. கமலின் வழக்கமான நடிப்பு மற்றும் கிரேசி மோகனின் அட்டகாசமான வசனங்கள் இந்த படத்தின் வெற்றிக்கு பெரிய அளவில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. 5 கோடியில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் கோயம்புத்தூரில் மட்டுமே 2 கோடி வசூலை தாண்டிவிட்டதாக தகவல் வெளியானது. அது மட்டுமில்லாமல் இந்திய அளவில் 10 மில்லியன் டிக்கெட்டுகள் இந்த படத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. அடுத்தது unnaipol oruvan. Bollywood நடிகர் அனுபம் கீர் நடித்த எ வெனஸ்டே படத்தின் மூலம்தான் தமிழ் ரீமேக் இந்த படம். இந்த படம் மும்பை வெடிகுண்டு சம்பவத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டது. இதில் மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். ஒரே நேரத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்ட இந்த படத்தில் கமல் கேரக்டரில் தெலுங்கில் வெங்கடேஷ் நடித்திருந்தார். 2 மொழிகளிலுமே இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.